புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம் என்பார்கள். சைவம் வைணவம் என்று பாகுபாடு இல்லாமல் ஒற்றை கருவறையில் பெருமாளும் சிவபெருமானும் காட்சி தரக்கூடிய ஆலயத்தை தான் இன்று தரிசனம் செய்ய போகிறோம். திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு கதிர் நரசிங்க பெருமாள் ஆலயம். அறியாமை எனும் இருளில் இருந்து மக்களை மீட்டெடுக்க இங்கு கதிர் நரசிங்க பெருமாள் கமலவள்ளி தாயாரோடு காட்சி தருகிறார். கருவறையில் அவருக்கு முன்பாக சுயம்புவாக சிவபெருமான் இருப்பது கூடுதல் சிறப்பு. எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் பெருமாளுக்கும் சிவனுக்கும் சேர்ந்தே நடைபெறுகிறது இந்த ஆலயத்தில். பொதுவாக நரசிம்மரை மனித உடலுடனும் சிங்க முகத்துடனும் தான் பார்த்திருப்போம். ஆனால் இந்த ஆலயத்திலோ அவர் மனித உருவில் சாந்த சொரூபராக நின்ற கோலத்தில் தாயாரோடு பார்ப்பது நம் மனதிற்கு ஒரு நெருக்கமான உணர்வை ஏற்படுத்துகிறது. சுற்றுப்பிரகாரத்தில் செங்கமலவல்லி தாயார் தனி சந்நிதியில் காட்சி தருகிறார். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பொதுவான ஸ்தலம் என்பதனால் ஆஞ்சநேயர் மற்றும் பைரவர் இங்கு இருவருமே அருள் பாலிக்கிறார்கள். இருவருமே இத்தலத்தில் வித்தியாசமாக காட்சி தருகிறார்கள். ஆஞ்சநேயர் வீர மகா ஆஞ்சநேயராக காட்சி தருகிறார். கோவிலின் அக்னி மூலையில் இருக்கும் இவர் பெருமாளை விட பல மடங்கு பலம் பொருந்தியவர் என்கிறார்கள். எடுத்த காரியம் நல்லபடியாக நிறைவடைய இவர் அருள் புரிவதாக ஐதீகம். பைரவர் இங்கு இரட்டை நாய் வாகனங்களோடு அனுகிரக பைரவராக நமக்கு காட்சி தருகிறார். ஒளி பொருந்திய வாழ்வை பெறுவோம் கதிர் நரசிங்க பெருமாளின் ஆசிகளோடு. வாரம் ஒரு வைணவ தலத்தை தரிசனம் செய்யலாம் இந்த புரட்டாசி மாதத்தில் வாங்க பயணிக்கலாம் மூலமாக.